அதே மாதிரி கலாய்வு பண்ணும் பொழுது நீங்க வந்து கலாய்வு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு குறிப்பு நீங்க ஒரு நோட் எடுத்துட்டு போய் நீங்க தனியா அதை இருக்கிறத நீங்க எழு- எழுதிக்கவும் செஞ்சலாம். இது மட்டும் கிடையாது. டூ ஜேல வந்து கலாய்வுல வந்து உங்க ஏரியால ஒரு ரோடு போடுறாங்க, இல்ல ஒரு அரசு அலுவலகத்தை கட்டுறாங்க அப்படின்னா அந்த அரசு அலுவலகத்தை கட்டுவதற்காக பயன்படுத்தக்கூடிய செங்கல், சிமெண்ட், அந்த மண் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை மாதிரியா நீங்க வாங்கிக்கலாம்.
ஓ, தர ஆய்வுக்காக.
தர ஆய்வுக்காக நீங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த சட்டத்தினுடைய டூ ஜே பிரிவு ரொம்ப அற்புதமா இதை வந்து விளக்கி சொல்லுது. டூ ஜே என்பது ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தனக்கு என்ன உரிமை இந்த சட்டத்தின் மூலமா கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்குங்கிறதை அனுபவிக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இது போன்ற ஆய்வுகளை நம்ம போய் என்ன பண்ணணுங்க, ஒரு அரசு அலுவலகத்தில் செய்யணும். எல்லாருக்குமே ஒரு விஓ ஆபீஸ் இருக்கும். அந்த ஆபீஸ்ல போய் நீங்க பாருங்க, தாலுகா ஆபீஸ்ல போய் பாருங்க, பிடிஓ ஆபீஸ்ல பாருங்க. சும்மா ஜஸ்ட் உங்களுடைய உரிமை என்னங்கிறத பார்க்கிறதுக்கு ஒரு பெரிய ஆயுதம் தகவல் சட்டத்தில் டூ ஜே கள ஆய்வு.
தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி தகவல் மட்டும் கேட்பதல்ல, கள ஆய்வையும் பிரிவு டூ ஜே நமக்கு வழங்கி இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதே போல நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham twenty four into seven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.